ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு புதிய முறையில் அகவிலைப்படி உயர்வு வழங்குவது தொடர்பான ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாயிருக்கு. அது என்ன செய்தி, எந்த வகையான முறையில் வழங்க வழங்கப்பட்டது பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு, அதே போல் ஓய்வூதியர்களுக்கு டிஏ மற்றும் டிஆர் ஒவ்வொரு ஆறு மாத காலத்திற்கும் ஒரு முறை ஊதிய குழுவினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் வந்துட்டு வழங்கிட்டு வராங்க. அதாவது தற்போது இருக்கக்கூடிய ஏழாவது ஊதிய குழு என்ன பரிந்துரைனா, அவ்வப்போது இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வுக்கு ஏற்றவாறு ஏஐசிபி, அந்த கன்சூமர் பிரைஸ் இண்டெக்ஸ், அந்த குறியீடுகளை பேஸ் பண்ணி ஜனவரியில் ஒரு முறையும் ஜூலையில் ஒரு முறையும் டிஏ உயர்த்தி வழங்கணும். இதுதான் வந்து நடைமுறை. அதற்கு ஏற்றாற்போல அரசாங்கம் வழங்கிட்டு வர்றாங்க. அதில் எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்போ தப் தற்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனை எப்படின்னா, அந்த ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வழங்கக்கூடிய அந்த அகவிலைப்படி உயர்வு முறை அப்படின்றது முற்றிலும் தவறானது அப்படின்ற மாதிரியும், இந்த முறையை முற்றிலுமாக ரத்து செஞ்சு புதிய முறையில் அகவிலைப்படி உயர்வு வழங்கணும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு ஊழியர் சம்மேளனம் வந்துட்டு மத்திய அமைச்சரவை செயலாளருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அதாவது அரசினுடைய அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்குங்களா, எல்ஐசி, பேங்க் எம்ப்ளாயிஸ், இந்த மாதிரி அவர்களுக்கு வழங்கக்கூடிய மாதிரியான ஒரு புதிய முறையான அகவிலைப்படி உயர்வை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கும் ஒரு முறை இந்த ஏஐசிபி குறியீட்டை கால்குலேட் பண்ணுறது மூலமாக அரசு ஊழியர்கள் ஒவ்வொரு ஆறு மாத காலத்திற்கும் குறைந்தபட்சமாக ஜீரோ பாயிண்ட் நைன் பர்சன்ட், கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜ் அகவிலைப்படி உயர்வு வந்து இழந்துட்டு வராங்க. இது ஆண்டிற்கு கணக்கு பண்ணும்போது இரண்டு சதவீதம் வரைக்கும் இந்த அகவிலைப்படியில் வந்துட்டு அவர்களுக்கு இழப்பை சந்திச்சுட்டு வராங்க. அதாவது இது வந்துட்டு மத்திய அரசு மத்திய அரசினுடைய ஊழியர்கள் தான் சொல்றாங்க. இதே சமயம் இந்த பொதுத்துறை ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள், அதே போல பொதுத்துறை எல்ஐசி இந்த மாதிரி நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை இருக்கக்கூடிய இந்த சிபிஐ குறியீட்டினுடைய அடிப்படையில் அவங்க அகவிலைப்படி உயர்வு பெறுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு சம அதாவது ஒரு சமநிலை இல்லாத நில நிலைமை இருக்கிறதாகவும், அதாவது இந்த மத்திய அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டிற்கு இரண்டு சதவீதம் குறையா டிஏ வாங்குறாங்க. அதே சமயம் இந்த பொதுத்துறை நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டிற்கு இரண்டு சதவீதம் வரைக்கும் கிட்டத்தட்ட கூடுதலாக இந்த டிஏ உயர்வு பெறுறாங்க. இது வந்துட்டு அகவிலைப்படி உயர்வுல ஒரு சமநிலை இல்லாத தன்மை இருக்கிறதாகவும், இதனை உடனடியாக பரிசீலனை செய்து வருகின்ற எட்டாவது ஊதிய குழுவில் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை அகவிலைப்படி உயர்வை மாற்றி வழங்கக்கூடிய முறையை நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி இந்த சமூக அந்த மத்திய அரசினுடைய அந்த ஊழியர் சம்மேளனம் அமைச்சரவை செயலாளர் கடிதம் எழுதியிருக்காங்க. ஸோ உண்மையிலே இது ஒரு வரவேற்கத்தக்க அறிவிப்பு பண்ணி சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இந்த அதாவது ஆறு மாதத்திற்கு ஒரு முறை இருக்கக்கூடிய ஜீரோ பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் அப்படின்னா ஆண்டிற்கு ஒரு பர்சன்ட் ஆண்டிற்கு இரண்டு பர்சன்டேஜ் ஆகுது. இது ஒவ்வொரு இந்த ஊதிய குழு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் கால்குலேட் பண்ணும்போது மிகப்பெரிய அளவு மாற்றம் ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் டிஏவே பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய பிற அலவன்சஸ், உதாரணத்துக்கு இப்போ டிஏ ஃபிஃப்டி பர்சன்ட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு சில அலவன்ஸ் எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு பெரிய அளவில் இழப்பை சந்திக்கிறதுனால மத்திய அரசு ஊழியருடைய இந்த நியாயமான கோரிக்கையை ஏற்று மூன்று மாதத்திற்கு ஒரு முறை இந்த அகவிலைப்படி உயர்வு உயர்த்தி வழங்கக்கூடிய நடைமுறையை நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்றதான் அனைவருடைய கருத்தாக இருக்குது. இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.